நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்திருப்பது உலக போருக்கு வழிவகுக்கும் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. பதில் தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்ற நவீன ரக ஆயுதங்களை அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய Army Tactical Missile Systems நீண்ட தூர ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் Joe biden அனுமதி வழங்கியிருக்கிறார். பல மாதங்களாக அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்த அனுமதிக்குமாறு Zelenskyy கேட்டுக்கொண்டிருந்தார். மறுபுறம் அவ்வாறு அனுமதி வழங்குவது நேட்டோ கூட்டணி இந்த போரில் நேரடியாக ஈடுபடுவதற்கு சமம் என்று மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் Putin எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் பைடன் அதை மீறி இப்போது அனுமதி வழங்கியிருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. உக்ரைன் போரில் வடகொரிய ராணுவத்தை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் Putin எடுத்திருக்கும் முடிவுதான் ஜோ பைடனின் இந்த முடிவுக்கு காரணம் என அமெரிக்க அதிகாரி ஒருவர் பத்திரிகை செய்தி ஒன்றில் கூறியுள்ளார். குர்ஸ்க் பகுதியில் சுமார் பதினோராயிரம் வடகொரிய ராணுவத்தினர் நிறுத்தப்பட்டிருக்கலாம் என உக்ரைன் மதிப்பிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் பைடனின் முடிவால் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ரஷ்யாவிற்குள் நீண்ட தூர ஸ்டாம் ஷேடோ ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி அளிக்கக்கூடும். உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி அளித்துள்ளது உலகப் போருக்கு வழிவகுக்கும். ரஷ்யாவுக்கு எதிரான விரோத போக்கில் அமெரிக்கா செயல்படுகிறது. ஏவுகணைகளுக்கு அனுமதி அளித்தது அமெரிக்காவின் பொறுப்பற்ற மற்றும் ஆபத்தான முடிவு, இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Donald trumph அமெரிக்க அதிபர் பதவிக்கு வருவதால் உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் Zelenskyy தெரிவித்துள்ளார். Donald trumph அடுத்த ஆண்டு அமெரிக்க அதிபராக பதவியேற்றவுடன் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் விரைவில் முடிவுக்கு வரும். இப்போது வெள்ளை மாளிகையை வழிநடத்தும் புதிய அணியின் கொள்கைகளே இதற்கு காரணமாக இருக்கும். நிச்சயம் இது நடக்கும். ஏனெனில் இது அவர்களின் அணுகுமுறை, அவர்களின் குடிமக்களுக்கு அவர்கள் அளித்த வாக்குறுதி என தெரிவித்தார். ஒரு பக்கம் பைடனின் ஆயுதம், மறுபக்கம் அடுத்த அதிபராகும் டொனால்ட் ட்ரம்பிடம் சமாதான வாக்குறுதி என Zelenskyy டபுள் கேம் ஆடி வருகிறார் என்கின்றனர் சர்வதேச அரசியல் நிபுணர்கள்.